இரண்டாயிரத்து இருபத்தி நாலு I P L தொடரில் Delhi Capitals, Lucknow Super Giants அணிகளுக்கு இடையேயான லீக் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணி பதினைந்து ஓவரில் நூற்று முப்பத்து ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. ஆனால் கடைசி ஐந்து ஓவர்களில் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸின் அதிரடி ஆட்டத்தால் எழுபத்து இரண்டு ரன்கள் குவித்தது டெல்லி கேபிடல்ஸ். இதையடுத்து அந்த அணியில் இருபது ஓவர்களில் நாலு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று எட்டு ரன்கள் குவித்தது. டெல்லி அணியை கட்டுப்படுத்தி விட்டோம் என நினைத்த லக்னோ அணியின் கேப்டன் கே எல் ராகுல் கடைசி ஐந்து ஓவர்களில் மேட்மேன் என அழைக்கப்படும் ஸ்டப்ஸ் ஆடிய ஆட்டத்தை பார்த்து மிரண்டு போனார். இந்த போட்டியில் டெல்லி அணியின் அதிரடி துவக்க வீரர் ஜேக் பிரேசர் மெக்கர்க் இரண்டு பந்துகளில் ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் ஆனார். ஆனால் மற்றொரு துவக்க வீரர் அபிஷேக் போரல் முப்பத்து மூன்று பந்துகளில் ஐம்பத்து எட்டு ரன்கள் குவித்து மிரள வைத்தார். ஷாய் ஜோசப் இருபத்து ஏழு பந்துகளில் முப்பத்து எட்டு ரன்களும், ரிஷப் பண்ட் இருபத்து மூன்று பந்துகளில் முப்பத்து மூன்று ரன்களும் குவித்தனர். கடைசி ஐந்து ஓவர்களில் அதிக ரன்கள் குவிக்க வேண்டிய நிலையில் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இருபத்து ஐந்து பந்துகளில் ஐம்பத்து ஏழு ரன்கள் குவித்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் இருநூற்று இருபத்தி எட்டு ஆக இருந்தது. கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்தார். அக்ஷர் பட்டேல் பத்து பந்துகளில் பதினாலு ரன்கள் எடுத்து அவருக்கு ஒத்துழைப்பு அளித்து ஆடியிருந்தார். லக்னோ அணிக்கு இருநூற்று ஒன்பது ரன்கள் என்ற கடினமான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. லக்னோ அணியின் பந்து வீச்சில் நவீன் உல் ஹக் இரண்டு விக்கெட் வீழ்த்தியிருந்தார். ஆனால் அவர் நாலு ஓவர்களில் ஐம்பத்து ஒரு ரன்களை விட்டுக் கொடுத்திருந்தார். பிஷ்னோய் சிறப்பாக பந்து வீசி நாலு ஓவர்களில் இருபத்து ஆறு ரன்கள் மட்டுமே கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். அர்ஷத் கான் மூன்று ஓவர்களில் நாற்பத்து ஐந்து ரன்கள் வாரி வழங்கி ஒரு விக்கெட் மட்டும் வீழ்த்தினார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.